கிருஷ்ணகிரியில் பல்வேறு கோரிக்கை வலியுறுத்தி தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை பணியாளர் சங்கம் சார்பில் குடும்பத்துடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கை வலியுறுத்தி தர்ணா போராட்டத்தில் குடும்பத்துடன் நீர் விட்டனர். மாவட்ட தலைவர் திம்மராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த தர்ணா போராட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் ராஜமாணிக்கம், மாநில தலைவர் பாலசுப்ரமணி, மாநில செயலாளர் மகாதேவன், மாநில செயலாளர் செந்தில்நாதன், மாலை 95,000, மாநில பொருளாளர் தமிழ், மாநில துணைத் தலைவர் தினேஷ் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு கோரிக்கையை வலியுறுத்தி கண்டனம் மற்றும் உறுப்பினர்கள். மேலும் இந்த தர்ணா போராட்டத்தின் போது சாலை பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி கோரி கோட்ட பொறியாளரை சந்தித்து வந்த நிர்வாகிகளை மிரட்டிய கோட்ட பொறியாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சாலை பணியாளர்களுக்கு சாலை ஆய்வாளர் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். சாலை பணியாளர்களின் போது சேம நலநிதி கணக்கில் முன்பணம் கோரி விண்ணப்பம் செய்பவர்களிடம் லஞ்சம் கேட்பதை தடுக்க வேண்டும். சாலை பணியாளர்கள் சாலை பணிகள் மேற்கொள்ளும் போது அவர்களுக்கு வழங்க வேண்டிய மண்வெட்டி, கடப்பாரை, கை உறை, அரிவாள் போன்ற கருவிகள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.